ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் அப்பொழுது மாரப்ப கவுண்டர் என்று சொல்லக்கூடிய காங்கிரசின் சட்டமன்ற உறுப்பினர் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வடிவமைத்தவர், இந்த திட்டத்தை முன்மொழிந்தவர். ஆனால் அவர் முன்வைத்த அந்த திட்டம் கிடப்பில் தொடர்ந்து போடப்பட்டு கிடந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்திலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் முதல் முறையாக, முதல் நிதியாக, முதல் தவணையாக ஏறத்தாழ ஒரு மூன்றரை கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த திரு ராமலிங்கம் அவர்களை இந்த திட்டத்தை உருவாக்கம் செய்வதற்கான வேலையை தொடங்குங்கள் என்று சொன்னார். ஆக இந்த திட்டத்தினுடைய தொடக்கம் என்று சொன்னால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் ஆரம்ப நிலையில் திரு மாரப்ப கவுண்டர், அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா, அதற்கு பிறகு திரு அதை தொடர்ந்து திட்டத்தை முன்னெடுக்க முயற்சிகளை மேற்கொண்ட திரு ராமலிங்கம், அதற்கு பிறகு அம்மாவின் மறைவுக்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி. இன்னும் சொல்ல போனால் அவர் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்தவர் திரு OPS.
ம்.
ஆக இந்த பாராட்டு விழாவை நடத்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாரபட்சம் இல்லாமல் இந்த விவசாயிகள் இந்த திட்டத்திற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொன்னால் மாரப்ப கவுண்டரில் தொடங்கி OPS, இபிஎஸ், திரு இன்னும் சொல்ல போல திரு செங்கோட்டையன் அவர்களையுமே சொல்லலாம். அவரும் இந்த திட்டத்திற்காக முன்னெடுப்புகளை செய்தவர். ஆக இதையெல்லாம் விட்டுவிட்டு எடப்பாடி சரிந்து கொண்டிருக்கும் தன் அரசியலை தூக்கி நிறுத்துவதற்கு, ஏற்பட்டு கொண்டிருக்கும் சேதாரத்தை சமன் செய்வதற்காக இந்த பாராட்டு விழாவை அவர் ஏற்பாடு செய்திருக்க கூடும் என்று நான் நம்புகிறேன்.